அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, மாசி மாதத்தோட முதல் நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த ஆண்டோட முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலம் இன்றைய தினம். காலையில் பத்தரை மணிக்குள்ளார யாரெல்லாம் வந்து பெருமாள் கோவிலுக்கு போனீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முதல் நாளில் நம்ம நாராயணனை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதனால் கமெண்ட் செக்ஷனில் எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற அந்த ஒரு பெயரை வந்து நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்க. இந்த மாதம் நமக்கு வந்து ஒரு நல்ல மாதமாக, நம்முடைய கனவுகளை நிறைவேற்றி தரக்கூடிய மாதமாக, ஆரோக்கியம், சந்தோஷம், ஐஸ்வர்யம், நிம்மதி இவற்றை வாரி வழங்கக்கூடிய மாதமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பெருமாள் கிட்ட வேண்டிக்கலாம். இந்த மாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே மாசி கயிறு பாசி படியும் அப்படின்னு ஒரு பழமொழி தாங்க எனக்கு ஞாபகம் வரும். அது எப்படி என் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆச்சுன்னு தெரியல. இந்த பழமொழி வந்து எனக்கு சின்னதுலேருந்தே வந்து மைண்டில் அப்படியே பதிஞ்சிடுச்சு. அதாவது இந்த மாதத்துல தாலி பிரித்து கோக்கும் பொழுது அது வந்து பாசி படிகிற அளவுக்கு அது வந்து ரொம்ப உறுதியாக இருக்குமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? கணவருடைய ஆயுளும் ஆரோக்கியமும் மிக நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது முக்கியமான விஷயம், மாசி மாதம்னு வந்துச்சுனாலே மகம், அந்த நீராடல், புனித நீராடல், அந்த கடற்கரையோரங்கள்ல நிறைய அந்த மூலவரோட அணி அணிவரிசையை நம்ம வந்து பார்க்கலாம். உற்சவ மூர்த்திகள் நிறைய கோவிலோட மூர்த்திகள் ஒரே இடத்துல வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மகம் அப்படிங்கிறது ஞாபகம் வரும். மாசி மாதம் அப்படிங்கிறது மன வலிமையை தரக்கூடிய மாதம். இத மாங்கல்ய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகத்துவம் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு சுமங்கலி பெண்களும் தன்னுடைய கணவனின் நலனுக்காக இந்த மாதத்தை வந்து அவங்க போற்றி கொண்டாடணுங்க. ஆமா, அதனாலதான் இந்த முதல் நாள்ல நம்ம ஒரு எளிய பொருளை, பெண்களுடைய நலனை காக்கும் ஒரு எளிய பொருளை நம்ம பூஜை அறையில வாங்கி வையுங்க அப்படின்னு சொல்றோம். இந்த பொருள் இல்லாத வீடுகளே இருக்காது. இந்த பொருள் ஏற்கனவே எங்க வீட்டுல புதுசா இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் இந்த பொருளை எடுத்து பூஜை அறையில வச்சு ஒரு விளக்கேத்தி வழிபாடு செய்யுங்க. அது மட்டுமே போதுமானது. அந்தந்த நாளுக்குரிய சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக அவை எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நமக்கு ஒரு பெரிய பலனை என்றாவது ஒரு நாள் கொடுத்தே தீரும். இந்த மாசி மாதத்துல நிறைய நிகழ்வுகள் வந்து நடந்திருக்குதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீர்த்த நீராடலுக்கு உரிய ஒரு மாதம் இந்த மாசி மாதம். அதே போல இந்த மாசி சங்கடஹர சதுர்த்தி வருது இல்லையா, அது மற்ற மாதங்களில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை காட்டிலும் சிறப்பானது. அந்த நாள்ல நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் முழுவதுமாக வேறறுக்கப்படும். அதே போல உபநயனம்லாம் செய்வாங்க இல்லையா, இந்த பூணூல் போடுவது, அதெல்லாம் இந்த மாசி மாதத்துல நிறைய செய்வாங்க. சிவபெருமான் ஒரு சிறு பிள்ளையாக தன்னுடைய திருவிளையாடலை நிகழ்த்தியது இந்த மாசி மாதத்துல தாங்க. இந்த மாசி மாதத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய விஷ்ணு பெருமான் தான். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க எப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடை கிடைக்குதோ துளசியால பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம இந்த மாசி மகம் அந்த ஒரு நாள் எவ்வளவு சிறப்புகள் வாய்ந்தது தெரியுமா? விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து அந்த அரக்கனிடமிருந்து நம்முடைய பூமி தாயை மீட்டது இந்த நாள் தான். அது மட்டும் இல்லாம மன்மதன் சிவபெருமானால் எரிக்கப்பட்டதும் இந்த மாசி மகத்தன்னைக்கு தாங்க. அதிலும் அந்த மாசி மாத பூச நட்சத்திரம் வருது பாருங்க, அன்றைய தினம் வந்து முருகனுக்கு உரிய ஒரு தினமாக கருதப்படுது. அந்த நாள்ல தான் முருகர் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை தகப்பன் சுவாமியாக இருந்து சுவாமி மலையில் அவருக்கு உபதேசித்தார். அது மட்டும் இல்லாம இந்த மாசி மகத்தன்று உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஆராய்ச்சி செய்யணும்னு நினைக்கிறவங்க, அவங்கெல்லாம் அன்றைய தினத்துல அதற்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன் தருமா. அது மட்டும் இல்லாம காரடையான் காரடையான் நோன்பு, சாவித்திரி விரதம், இத மாதிரியான விரதங்களும் இந்த மாதத்தில் தான் அனுஷ்டிக்கப்படுகின்றன. அந்த மாசி மகத்துல தான் காமதகனம் அப்படிங்கிறது நிகழ்ந்தது. அது மட்டும் இல்லாம இந்த மாசி மாதத்துல யாரெல்லாம் குடி போறாங்களோ அவங்க எல்லாம் அந்த வீட்டுல ரொம்ப நாள் ஆண்டு வாழ்வாங்க, நிம்மதியும் சந்தோஷத்துடன் ரொம்ப நாள் ஆண்டு வாழ்வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு புண்ணியமான பலன்களை கொண்ட இந்த மாசி மாதத்தோட முதல் நாள்ல நம்ம யாரும் தவறவிடக்கூடாது. இந்த நாள்ல நம்ம அப்படி வாங்க வேண்டிய ஒரு எளிய பொருள் தான் என்ன, அந்த எளிய பொருளை நம்ம பூஜை அறையில வைத்து என்னென்னலாம் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். அதனால நிச்சயமாக அனைவரும் இதை வாங்கி அவசியம் வைங்க. இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள்ளார நீங்க வாங்கி வைக்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் சார்ந்த பொருட்கள் தாங்க. மங்களத்தின் அடையாளமாக விளங்கக்கூடியது இந்த மஞ்சள். அதனால நம்ம முகம் பூசிக்கொள்வதற்கும் அல்லது நம்முடைய தாலிச்சரலில் பூசிக்கொள்வதற்கும் பூஜை பயன்பாட்டுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த மஞ்சள் பொடியை நீங்க வாங்கி உங்க பூஜை அறையில வைக்கலாம். மஞ்சள் பொடியாகவும் வாங்கலாம், அல்லது ஜஸ்ட் இதை மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குது இல்லையா, இதெல்லாம் வந்து வெறும் ஐந்து ரூபாய் தான். வெறும் அஞ்சு ரூபாய் அல்லது பத்து ரூபாய் செலவு செய்து இந்த ஒரு பொருளை நீங்க உங்க பூஜை அறையில வாங்கி வைங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு கூடி வரும். நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்தி, இந்த ஒரு விஷயம் என் காதுல கேட்காதா அப்படின்ட்டு நம்ம ரொம்ப நாளா காத்துட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே இன்றைய தினம் நடந்தேறும். அதே போல குண்டு மஞ்சள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது கொம்பு மஞ்சள் அல்லது விரலி மஞ்சள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதை வாங்கி வைக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஐம்பது கிராம் வாங்கி வைங்க.
ஏன்னா இன்னைக்கு நைட்டு வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. இல்லைங்க எங்கள் வீட்டில் ஏற்கனவே புதுசாகவே இதை நாங்கள் இருக்குது, அதை பயன்படுத்தலாமான்னா தாராளமாக பயன்படுத்தலாம். அல்லது ஜஸ்ட் இந்த மஞ்சள் கயிறு, பெண்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய இந்த மஞ்சள் கயிறை கூட நீங்கள் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். அல்லது மகாலட்சுமி தாயார் படத்திற்கு ஒரு கொம்பு மஞ்சளை இதில் நடுவில் வச்சு அதை வந்து நீங்கள் தாலி சரடு மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு போடலாம். பின்பு நீங்கள் மாற்றி கொள்ளும்போது உங்களுடைய தாலி சரடை எப்போ மாற்றுறீங்களோ அந்த மஞ்சள் கயிறை நீங்களும் பயன்படுத்திக்கலாம். இந்த மஞ்சளை வந்து நீங்கள் ஜஸ்ட் அப்படியே வச்சாலும் வைக்கலாம் இந்த மஞ்சள் பொடியை. அல்லது மகாலட்சுமி தாயாருக்கு மஞ்சளினால் அபிஷேகம் செய்வது, மஞ்சளினால் அர்ச்சனை செய்வது. ஏன்னா இன்று இரவு வந்து அஞ்சரை மணிக்கு மேலே குபேர காலம், குபேர பூஜையெல்லாம் நிறைய பேர் செய்வாங்க. அதுவும் மாதத்தோட முதல் நாள் இன்று வியாழக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறதால நீங்கள் தாயாரை வழிபாடு செய்வதன் மூலம் பெருமாளோட அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால மஞ்சள்ல அர்ச்சனை, ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லலாம். அல்லது நீங்க சின்ன விக்கிரகம் எங்க வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்க அந்த விக்கிரகத்துக்கு மஞ்சள் காப்பு, நல்லா மஞ்சளை பன்னீர்ல குழைச்சி அழகா மஞ்சள் காப்பு வச்சு பொட்டுலாம் வச்சு நீங்க வந்து இன்னைக்கு அலங்காரம் செஞ்சு பாருங்க. அவ்வளவு மனநிறைவை உங்களுக்கு தரும். இது மட்டும் இல்லாம நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டிய மற்றொரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சளை உங்களுடைய அந்த குரு ஹோரை வருது இல்லையா, இன்று இரவு எட்டு டு ஒன்பது குரு ஹோரை, கொஞ்சமா எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில கொஞ்சம் பூசிக்கோங்க. பூசிக்கிட்டு இரண்டு கைகளையும் எடுத்து தாயாரை கும்பிடுங்க, குபேரரை கும்பிடுங்க. நிச்சயமாக நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.